அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 30-5-2025 வெள்ளிக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் ஆவலோடு காத்து கொண்டிருந்த ஒரு நன்மை, ஒரு வரவு மிக மிக கால தாமதமாகி வருகின்றது. பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். முயற்சி, நன்முயற்சி உண்டு. அந்த நன்முயற்சியும் பாராட்டத்தக்க வகையில் இருக்கும். நல்ல நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யாமல் விட்டுவிட்டோமே, இதை நாம் செய்திருக்க வேண்டும் என்று உங்களை நீங்களே நொந்து கொள்ளும் நாளாக காட்டுவதால் கூடுதல் கவனம் தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றியை கொடுக்கும் நாள். அந்த வெற்றி பேச்சால் கிடைக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. சுய பெருமையை இன்று நீங்கள் அதிகமாக பேசுவதாக காட்டுகிறது. எனவே அந்த விஷயத்தில், சுய பெருமை பேசும் விஷயத்தில் கூடுதல் கவனம்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த ஒன்றையும் தெளிவாக செய்து, குழப்பமின்றி தெளிவாக செய்து வெற்றியும் காண்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு குழப்பம், இதை செய்வதா அதை செய்வதா, இப்படி செய்வதா அப்படி செய்வதா என்று குழப்பம் ஏற்படும். கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவு ஒரு பக்கம், உங்களுக்கு விரும்பாத செய்தி வருவது ஒரு பக்கம், இந்த இரண்டும் இன்று வருகின்றன. எனவே கொஞ்சம் பொறுமை தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல செய்தி இன்று வரும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்தது, ஒரு வேலையை செய்துவிட்டு நீங்கள் எதிர்பார்த்தது கொஞ்சம், ஆனால் கிடைத்தது அதிகம். நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நியாயமான வரவு. நீங்கள் அநியாயமாக ஆசைப்படவில்லை, நியாயமாகத்தான் எதிர்பார்த்தீர்கள். அது கூட வருவது சற்று கஷ்டம் என்று காட்டுகிறது. கூடுதல் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் விஷயம் மிக மிக நன்றாக இருக்கிறது. எதிர்பாரா வெற்றி, எதிர்பாரா பணவரவு வரும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் விஷயத்தில் உங்கள் விருப்பம் போல் என்று நடைபெறுவதாக காட்டவில்லை. நீங்கள் தான் சற்று அனுசரித்து போக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை தென்படுகிறது. கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. 1000 பேர் இருக்கின்றார்கள், உங்களை தேடி வருகிறது அந்த அதிர்ஷ்டம் இன்று. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்கத்திலேயே இருக்கின்றீர்கள், ஆனால் பார்க்கவில்லை, அடுத்தவருக்கு போய்விட்டது அந்த வாய்ப்பு. அதிர்ஷ்டம் சற்றே குறைவு என்று காட்டுகிறது. எனவே அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். கூடுதல் கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் தயாராகத்தான் இருந்தீர்கள், இது போன்ற தொல்லை வரலாம் என்று. ஆனால் நீங்கள் எதிர்பாரா தொல்லை வருகிறது. கூடுதல் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் புது தொடக்கம், அமையும் புது உறவு உங்களுக்கு நன்மையை செய்யும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. உங்களைத்தான் மலை போல் நம்பியிருந்தேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு அவஸ்தையை அனுபவிக்கக்கூடாது. சற்று கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தேவையான உதவிகளை தேவையான நண்பர்கள் உடனடியாக செய்து கொடுப்பார்கள். உங்களுக்கு இன்று கஷ்டம் இல்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்கள். அனாவசியமாக அடுத்தவர் விஷயத்தில் தலையிடக்கூடாத நாள் இந்த நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றி கிடைக்கும் நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விடிய விடிய காத்து கொண்டிருந்தும் நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே கவனம் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்றை செய்தீர்கள், அது நல்லபடியாக முடிந்தது, நற்புகழ் கிடைத்தது. இன்று நீங்கள் பாராட்டப்படுவீர்கள் பெரியவர்களால். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். பெரிதாக ஒன்று ஆசைப்பட்டீர்கள், அந்த ஆசையும் ஈடேறும், நடக்கும் நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.